ஆரணி சட்டமன்ற தொகுதி 2021 இங்கு போட்டியிட்டவர் யாருன்னு சொன்னா அதிமுகவின் சார்பில் வந்து முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன் வெற்றி பெற்றிருக்கிறாரு. திமுகவில் வந்து எஸ் அன்பழகன் தோல்வி அடைந்திருக்கிறாரு. அதிமுக 1,02,000 வாக்குகள், திமுக 99,000 வாக்குகள், நாம் தமிழர் 10,000 வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் 2,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் 3,000 வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க. அடுத்து 2024 மக்களவை தேர்தலில் ஆரணி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் பார்த்தோம்னா திமுக 87,000 வாக்குகள், அதிமுக 70,000 வாக்குகள், பாஜக 27,000 வாக்குகள், நாம் தமிழர் வந்து 13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க வந்து நாம் தமிழர் வந்து 3,000 வாக்குகள் வந்து கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க. இப்ப அதிமுக பாஜக 70,000 27,000 தனித்தனியா வாங்கியிருக்கிறாங்க. இந்த இரண்டையும் நம்ம இணைத்து 97,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. 97,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க வந்து அதிமுக கூடுதலாக நமக்கு ஒரு 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. ஆரணி தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது.
இருக்கு ஏன்னா சட்டமன்றத்தோட இப்ப எம்பி தேர்தல் இன்னும் கூடுதலா குறைக்கலாம் முடியல, திமுக குறைக்க முடியல அங்க.
ஆமா, ஆமா.